கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நீதிமொழிகளின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே அவர் வேதனையை கூட்டார். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய ஆசீர்வாதமே நமக்கு ஐஸ்வர்யத்தை உண்டாக்குகிறது. அதனோடே நிச்சயமாக வேதனை இருக்காது. அது நமக்கு உலகம் தர முடியாத ஆசீர்வாதம். அந்நிய தேவனை நாடி போகிறவர்களுக்கு வேதனைகள் பெருகும் என வேதம் சொல்லுகிறது. அவரை நாடாமல் அவருக்குரியதை, கர்த்தருக்குரியதை அல்லது அவரை சார்ந்த காரியங்களை நாம் தேடாமல் அந்நிய காரியங்களில் நம்முடைய நாட்டம் இருக்குமானால் அதனால் வேதனை தான் மிச்சம் என்று பார்க்கிறோம். அவருடைய ஆசீர்வாதத்திற்கு நம்மை பங்குள்ளவர்களாக்க நம்மை அவர் அவருடைய வழியிலே நடத்துகிறார். நம்மள எத்தனை பேருக்கு அந்த வாஞ்சை இருக்கிறது? உலக பிரகாரமான ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளைக்கு அவனிடம் இருக்கிற அசையும் அசையா சொத்துக்களை பங்காக கொடுக்கிறான். ஆனால் நம்மை உருவாக்கினவர் அவருடைய திவ்ய சுபாவத்திற்கு, அதாவது அந்த தெய்வீக சுபாவத்திற்கு நம்ம பங்கு உள்ளவர்களாக மாற நம்மை அழைத்திருக்கிறார். அவரே நம்முடைய சுதந்திரம். அவரிடத்தில் நம்முடைய பங்கு இருக்கிறது. அப்படி என்றால் அவருடைய பரிசுத்தத்தில், அவருடைய அன்பில், அவருடைய நீதியில், நம்முடைய ஆண்டவருடைய நீடிய பொறுமை, சகிப்புத்தன்மை, இந்த காரியங்களில் நமக்கு பங்கு கொடுக்கிறார். இதை நாம் பெற்றுக்கொள்ளவே சில வேளை நம்மை அவர் சிட்சிக்கிறார். சில துன்பங்களின் உபத்திரவங்களின் வழியாக நம்மை நடத்துகிறார். அவருடைய பொறுமை, சகிப்புத்தன்மை இவற்றுக்கு நாம் பங்குள்ளவர்களாக மாற நிச்சயமாகவே நாம் சில உபத்திரவங்களை, துன்பங்களை நம்ம கடந்து போய் தான் ஆக வேண்டும். அதற்காகவே இந்த பாதையிலே கர்த்தர் நம்மை நடத்துகிறார். வேதம் சொல்லுகிறது, அவருடைய பரிசுத்தத்திற்கு நீங்கள் பங்குள்ளவர்கள் ஆகும்படி உங்கள் பிரயோஜனத்திற்காகவே அவர் சிட்சிக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் நடத்துகிற பாதை நம்முடைய பிரயோஜனத்திற்காகவே மட்டும்தான். எப்படிப்பட்ட பங்கை பெற நாம் ஆசையாக இருக்கிறோமா? உலக ஆசீர்வாதங்கள் எவ்வளோ இருந்தாலும் நம்மை சுற்றி ஒரு உபத்திரவம் வருகிறது, இல்லை ஏதாவது நமக்கு சாதகம் இல்லாத சூழ்நிலை ஏற்படுகிறதுனா நம்மளால் சந்தோஷமாக சமாதானமாக இருக்க முடிகிறதான்னு நம்ம யோசித்து பார்க்கணும். வேதத்திலே நம்ம யாக்கோபுடைய வாழ்க்கையை நம்ம பார்த்தோன்னா, வெறும் கோலும் கையுமாக யோர்தானை கடந்து லாபான் கிட்ட போகிறார். அங்கிருந்து திரும்பி வரும்போது 2 பரிவாரங்களை உடையவனாய் வருகிறார். மனைவிகள், பிள்ளைகள், தான் சம்பாதித்த மிருக ஜீவன்கள், வேலைக்காரர், வேலைக்காரிகள் என யாக்கோபை சுற்றி அவ்வளோ ஆசீர்வாதங்கள். ஆனாலும் ஏசா 400 பேரோடே அவனை எதிர்கொள்ள வருகிறான் என கேள்விப்பட்ட நேரத்திலே அவன் பயந்து வியாகுலப்பட்டு சுற்றி இருக்கிற உறவினர்களோ ஆசீர்வாதங்களோ அவனுக்கு ஒரு பொருட்டாகவே தெரியவில்லை.
உள்ளுக்குள்ளே ஒரு வெறுமை, ஒரு பயம், சமாதானம் இல்லாத நிலைமை, ஒரு சந்தோஷம் இல்லாத நிலைமை உண்டாகிறது. உடனே போய் கர்த்தரிடத்தில் தனித்து இருக்கிறான். நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விடேன் என்று அங்கே கர்த்தரை பற்றி கொள்கிறதை நம்ம பார்க்க முடியும். அவனை சுற்றி அவ்வளோ ஆசீர்வாதம் இருந்ததும் அவனுக்கு ஒரு பெருசாகவே தெரியவில்லை. யாக்கோபுக்கு இந்த உபத்திரவம் கர்த்தரால் அனுமதிக்கப்பட்டது. ஏன்னா ஏசாவை ஏமாற்றிவிட்டு லாபானிடம் ஓடி போகிறான். அந்த யாக்கோபை கர்த்தருடைய பரிசுத்தத்திற்கும் சமாதானத்திற்கும் பங்குள்ளவனாக ஆக்கவும், ஏசாவோடு சமாதானம் ஆகும்படிக்கும், அந்த தீமையை அவனிடத்திலிருந்து விலக்கும்படிக்கும் கர்த்தர் இந்த ஒரு உபத்திரவத்தை அவனுக்கு அனுமதித்திருக்கிறார். அவன் கர்த்தரை பற்றி கொண்ட போது கர்த்தர் அவனை அங்கே ஆசீர்வதிக்கிறார். அதற்கு அடையாளமாகத்தான் ஏமாற்றுக்காரனாக இருந்த யாக்கோபு என்னும் பெயரை இஸ்ரவேல் என கர்த்தர் மாற்றுகிறார். அதைத் தொடர்ந்து ஏசா யாக்கோபு இடையே சமாதானம் உண்டாகிறது. ஆரம்பத்திலே உலக ஆசீர்வாதத்தையே நாடி இருந்த யாக்கோபு, அதாவது ஈசாக்கை ஏமாற்றுகிறான், ஏசாவின் சேஷ்டபுத்திர பாகத்தை பெற்றுக்கொள்கிறான். இப்படியெல்லாம் இருந்தாலும் அதனுடைய முடிவு அவனுக்கு வேதனையாகத்தான் இருந்தது. முதலில் உயிருக்கு பயந்து ஏசாக்கு தப்பி லாபானிடம் ஓடி போகிறான். அங்கே லாபானிடமிருந்து வரும்போது அவனுக்கு சமாதானம் இல்லை. ஆனால் கர்த்தர் அவனை ஆசீர்வதித்த பிறகு நாம் பார்த்தோன்னா ஆதியாகமம் 33ஆம் அதிகாரம் 15 முதல் 20 வரை உள்ள வசனங்களில் அங்கே ஏசாவுடன் சமாதானம் உண்டாகிறது. ஒரு வீடு கட்டி தன்னுடைய மிருக ஜீவன்களுக்கு அங்கே கொட்டாரம் போடுகிறான். மேலும் கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டி அங்கே சமாதானமாக கூடியிருக்கிறான். பாருங்கள், இப்படி ஒரு சமாதானத்தை நம்ம எவ்வளோ விலை கொடுத்தாலும் நம்ம பெற்றுக்கொள்ள முடியாது. இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரமாக நான் உங்களுக்கு கொடுப்பதில்லை என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, அவர் நமக்கு தருகிற சந்தோஷம், சமாதானம் அதை ஒருவரும் நமக்கு தர முடியாது. நம்முடைய கர்த்தர் பூரண சற்குணர், அவரிடத்தில் எந்த ஒரு குறைவும் இல்லை. நாம் அவருடைய அந்த சுபாவங்களை பெற்றுக்கொள்ள நாம் ஒவ்வொருவரும் வாஞ்சிக்க வேண்டும். இவை அனைத்தையும் கர்த்தர் நமக்காகவே வைத்திருக்கிறார். இல்லை நாம் இந்த ஒன்றுக்கும் உதவாத அழிந்து போகிற ஆசீர்வாதங்களுக்காகவே நம்முடைய பலனையும் நம்முடைய நேரத்தையும் நம்ம அதிகமாக கிரயமாக செலுத்தாமல் அவர் நம்மை சேஷ்டபுத்திரர் ஆக்கியிருக்கிறார் என்கிற உணர்வு நம்ம ஒவ்வொருவருக்கும் வேண்டும். நாம் அவருடைய சேஷ்டபுத்திரர்கள், அவருடைய ஆசீர்வாதத்திற்கு பங்குள்ளவர்கள். ஒருவேளை போஜனத்திற்காக ஏசா தன்னுடைய சேஷ்டபுத்திர பாகத்தை விற்று போடுகிறான். அதே போல் நாம் இருக்கக்கூடாது. இந்த உலக பிரகாரமான காரியங்களுக்கும் இல்லை கர்த்தரை அல்லாத அந்நிய காரியங்களை நாம் நாடி அவர் நமக்காக வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை நாம் இழந்து போகிறவர்களாக, அலட்சியம் பண்ணுகிறவர்களாக நாம் இருக்கக்கூடாது. நம்முடைய சூழ்நிலைகள் மாறலாம், நம்முடைய காலங்கள் மாறலாம், நம்மை சுற்றி இருக்கிற எல்லா காரியங்களும் நம்மை விட்டு எடுபட்டு போகும். ஆனால் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த ஆசீர்வாதம் தான் என்றைக்கும் அழியாத ஒரு செல்வமாக, அசையாத செல்வமாக நம்மோடு கூட இருக்கும்.
அவர் நம்மை ஆசீர்வதிக்கும் போது இந்த உலகத்தில் நமக்கு தேவையான காரியங்கள் ஒவ்வொன்றையும் அவர் நமக்கு பார்த்து கொள்வார். ஆகவே அந்த ஏசாவை போல கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நாம் அலட்சியம் பண்ணாமல் இந்த நேரத்திலே யாக்கோபை போல கர்த்தரை பற்றி கொண்டு, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என ஆண்டவரை நாம் பற்றி கொள்வோமா? அப்படி நாம் அவரையே நாடி அவரிடத்தில் திரும்புவோம். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் எவ்வளோ முக்கியமானது என்கிற உணர்வோடு அவரிடத்தில் திரும்புவோம். அப்பொழுது அந்த சிறப்பான பங்கை நம்ம ஒவ்வொருவருக்கும் தந்து கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபிக்கலாம். எங்கள் நீதியின் தேவனே, எங்களை ஜெனிப்பித்தவரே, உம்மை துதிக்கிறோம்ப்பா. இந்த நல்ல நேரத்திற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. உம்முடைய ஆசீர்வாதத்தினால் எங்களை நிரப்புங்க அப்பா. நீங்கள் எங்களுக்காக வைத்திருக்கிற ஒரு காரியத்தை கூட நாங்கள் இழந்து போகக்கூடாது. ஒருவேளை போஜனத்துக்காக தன்னுடைய சேஷ்டபுத்திர பாகத்தை அலட்சியம் பண்ணின ஏசாவை போல் இல்லாமல், தகப்பனே, உம்முடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு எவ்வளோ முக்கியமானது என்பதை நாங்கள் உணரத்தக்கதாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அந்த உணர்வை தாங்க. உம்முடைய ஆசீர்வாதம் தான்ப்பா எங்களை ஒவ்வொருவரையும் ஐஸ்வர்யவான்களாக்கும். அதுதான் எங்கள் வாழ்க்கையில் என்றைக்கும் அழியாதது. தகப்பனே, எங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. எங்களை தாழ்த்தி உம்மை நோக்கி கெஞ்சி மன்றாடுகிறோம். இப்போ இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.